Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, அதே சமயத்தில் கேஸ் ட்ரபுள், அதாவது ஏதாவது ஃபுட்டெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலோ இல்லை இந்த எண்ணெய் பலகாரமோ இனிப்போ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா கூட கேஸ் ட்ரபுள் மாதிரி வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, தொண்டை வந்து கரகரப்பாக இருக்கும். அதாவது தொண்டை வந்து ஒரு மாதிரி புளியப்ப மாதிரியே இருக்குது, தொண்டையிலேயே இருக்குது, சாப்பிட்ட ஃபுட்டெல்லாம் தொண்டையிலே இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாமே ஒரு சிறந்த நம்ம வீட்டு வைத்தியம் தாங்க இது. அந்த காலத்தில் எல்லாருமே உபயோகப்படுத்தின ஒரு வீட்டு வைத்திய முறையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், நம்ம இது என்னன்னு பாருங்கள், முருங்கைக்கீரையை நம்ம உருவிட்டு அதனுடைய கிளையெல்லாம் வச்சுருக்கோம். முருங்கை உருவிட்டு அந்த தண்டுலாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம என்ன பண்ணுவோம், கீரையை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த தண்டை வந்து தூக்கி போட்டுடுவோம். அந்த மாதிரி போடக்கூடாதுங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தண்டு உருவிட்டு இது என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக உடச்சிப்பாங்க. நம்ம கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கணுவில் கணுவில் நம்ம உடச்சாலே வந்துருங்க அது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கணுவில் கணுவில் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி உடச்சாலே அது வந்துருங்க கையில். இந்த மாதிரி உடச்சி கூட நம்ம சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம உடச்சி நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சி நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா முதல்ல அலசிடணுங்க. இதை அலசிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சிக்கலாம். நம்ம நம்ம தண்டு வந்து அது கணு கணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கணு. இது பாருங்கள், இங்கே உடச்சாலே உடஞ்சிடாது. இந்த மாதிரி கணு கணு நம்ம உடச்சாலே நல்லா உடஞ்சிடாது. இந்த மாதிரி உடச்சி நல்லா சின்ன சின்ன பீசஸ் அந்த மாதிரி எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊ ஊற்றிட்டு நம்ம இந்த தண்டு பூராத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். வேக வச்சு எடுத்துட்டு அந்த தண்ணியில் வந்து நம்ம தக்காளியோ இல்லை புளி ரசம், புளி வச்சு ரசமோ இல்லை தக்காளியும் புளியும் சேர்த்து கூட ரசம் வைக்கலாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ்ஃபுல்லாக எப்படி ரசம் வைப்போமோ, மிளகு சீரகம் பூண்டு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து ரசம் வைப்போமோ, அதே மெத்தடில் நம்ம இந்த முருங்கை தண்டை, முருங்கைக்கீரையினுடைய தண்டை வந்து நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளை மூட்டு வலி, முழங்கால் வலி, அஜீரண கோளாறு, கேஸ் ட்ரபுள் எல்லாமே சரியாயிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் இதை உபயோகப்படுத்தாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி கீரை வாங்கிட்டு செய்யும்போது கீரையோட இந்த தண்டியும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கொடுங்க. ஸோ ஒரு சில குழந்தைங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க, பசியே இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே கூட நல்ல பசி எடுக்குங்க. இது ரசம் வச்சு நீங்கள் நல்ல சாதத்தில் போட்டு நல்லா குழ குழன்னு குழச்சி குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு நாலு வாய் ஊட்டி பாருங்கள். அவங்களுக்கு நல்ல ஜீரண சக்தி வரும், நல்ல பசி எடுக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி பிரச்சனைலாம், வயிற்றுக்கு பிரச்சனைலாம் நல்லா சரி செய்யக்கூடியது தாங்க இந்த முருங்கைக்கீரை இதனுடைய தண்டு. நீங்கள் இதை கீரையை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த தண்டை தூக்கி போடாதீங்க. இனிமேல் நான் சொன்ன மெத்தடில் இந்த கீரை தண்டை நல்லா வேக வச்சு அந்த தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, வாயு கோளாறு எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சுடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த முருங்கைக்கீரை தண்டினுடைய பயன்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.